பெண்கள் எவ்வாறு தங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் அல்லது பெண்கள் எவ்வாறு தங்களை வலுவூட்ட வேண்டும் என்று சொன்னால், பெண்கள் தாங்கள் யார் என்பதை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். தங்களுக்கு என்ன தேவை இருக்குது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தான் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதில் பெண்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு பெண்களே ஆதரவானவர்களாக இருக்க வேண்டும். சில இடங்களில் நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பெண்ணுக்கு பெண் ஆதரவு கொடுப்பது மிகவும் குறைவாக இருக்கும். எனவே ஒரு பெண் பாதிக்கப்பட்டு விட்டார் அல்லது ஒரு பெண்ணிற்கு ஒரு ஆதரவு தேவையாக இருக்கின்றது அல்லது ஒரு பெண்ணிற்கு ஒரு ஒரு உதவி செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் என்றால் என்றைக்குமே மற்ற பெண்கள் அதுக்கு பின்னிக்க கூடாது. ஒவ்வொரு பெண்ணும் தன்னைத்தானே அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தன்னைத்தானே அறிந்து கொண்டு தன்னைத்தானே அவர்கள் நேசிக்க தொடங்க வேண்டும். நாங்கள் இன்னொருவரிடம் போய் நின்று அதற்கான எதிர்பார்ப்புகளை வேண்டி நிற்கின்ற பொழுதுதான் எங்களை நாங்கள் வலுவூட்ட தவறிவிடுகிறோம். எனவே பெண் என்பவள் தன்னிலை அறிகிறது தொடக்கம் இன்னொரு பெண்ணிற்கு ஒவ்வொரு பெண்ணும் உதவி செய்வதன் மூலம் அவர்கள் ஒற்றுமையாக இணைந்து பயணிப்பதன் மூலமும் பெண்கள் தங்களுக்கான உரிமையை வள உரிமையை பெற்றுக்கொள்கிற அதே நேரம் கூட்டாக அவர்கள் சேர்ந்து பயணிப்பதன் மூலம் தங்களை வளர்த்து கொண்டு ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாகவும் ஆதரவாகவும் இருப்பதன் மூலமும் இந்த சமூகத்தில் தங்களுக்கான பாதுகாப்பையும் ஒரு வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொள்ளலாம் என்பதும் என்னுடைய இந்த மகளிர் தினத்திற்கு பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது.